மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு மகளிர் மகளிர் congress சார்பில் பெண் பெண்களுக்கான நீதி நாங்கள் தயார் என்ற தலைப்பில் நடைபெற்றிருக்கின்ற மாநாட்டினுடைய தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரி சுதா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றுவதற்காக வருகின்றிருக்கின்ற அகில இந்திய congress இள அகில இந்திய மகிழா காங்கிரசினுடைய தலைவி ரெஸ்பெக்டட் மேடம் அல்கா லம்பா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றுவதற்காக வருகின்றிருக்கின்ற தமிழக congress கமிட்டியினுடைய தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கு செல்வ பெருந்தகை அவர்களே, எனக்கு முன்னால் பல்வேறு கருத்துக்களை கூறி அமர்ந்திருக்கின்ற குளச்சல் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வழக்கறிஞர் ஜே ஜி பிரின்ஸ் அவர்களே, எனக்கு முன்னால் பல்வேறு கருத்துக்களை கூறி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய கேரள மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வர் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற மரியாதைக்குரிய உம்மன் சாண்டி அவர்களுடைய அன்பு புதல்வர் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் சாண்டி உம்மன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எனக்கு பின்னால் சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகின்றிருக்கின்ற தமிழக congress கமிட்டியினுடைய பொருளாளரும் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ரூபியார் மனோகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வசந்தகுமார் அவர்களுடைய அன்பு புதல்வர் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழக congress கமிட்டியினுடைய மூத்த துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சொர்ணா சேதுராமன் அவர்களே, மரியாதைக்குரிய தமிழ்நாடு பொறுப்பாளர் ரெஸ்பெக்டட் சார் மரியாதைக்குரிய ஸ்ரீவல்ய பிரசாத் அவர்களே, மரியாதைக்குரிய மோகன் குமாரமங்கலம் அவர்களே, மரியாதைக்குரிய மூத்த தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மற்றும் இந்த இவ்வளவு சிறப்பாக மகளிரை அதுவும் நம்முடைய தாய்மார்களை அழைத்து மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய கன்னியாகுமரி மகளிர் அணியினுடைய மாவட்ட தலைவிகள் மரியாதைக்குரிய சகோதரி ஷர்மிளா ஏஞ்சல் அவர்களே, சகோதரி சோனி விதுலா அவர்களே, சகோதரி வதனா நிஷா அவர்களே, மற்றும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற தமிழக congress கமிட்டியினுடைய தமிழக மகள மகிழா அமைப்பினுடைய பல்வேறு சகோதரிகள் இங்கே இருக்கின்றார்கள். நம்முடைய மா மகளிர் அணியினுடைய துணைத் தலைவர் லைலா ரவிசங்கர், அதே போல் இங்கே சலோமி அவர்கள், இன்னும் அன்பு சகோதரிகள் தயவு செய்து இங்கே மேடையில் இருக்கின்றவர்கள் தயவு செய்து உங்களுடைய பெயர்களை நீங்கள் சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காலத்தின் அருமை கருதி மேடையில் அமர்ந்திருக்கின்றவர் இங்கே எனக்கு முன்னால் இருக்கின்ற மரியாதைக்குரிய மூன்று மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய கே டி உதயம் அவர்கள், மரியாதைக்குரிய டாக்டர் வி எம் பினுலால் சிங் அவர்கள், மரியாதைக்குரிய நவீன்குமார் அவர்கள், மரியாதைக்குரிய நம்முடைய தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பால்ராஜ் அண்ணன் அவர்கள், மரியாதைக்குரிய ஒழுங்கு நடவடிக்கையுடைய மாநில உறுப்பினர் தம்பி விஜயகுமார் அவர்கள், பால்மணி அண்ணன் அவர்கள், இப்படி மகாத்மா சீனிவாசன், நம்முடைய அண்ணன் எல்லாரும் இருக்கின்றார்கள். தயவு செய்து உங்களுடைய அத்தனை பேருடைய பெயர்களை சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கே எனக்கு முன்னால் இருக்கின்ற அன்பு தாய்மார்கள், இன்றைக்கு நான் இங்கே அதிக நேரம் பேசுவதற்கு விரும்பவில்லை. ஏனென்றால் நான்கு மணிக்கு நீங்கள் அனைவரும் அந்த வெயில் என்று பார்க்காமல் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். ஆகவே நான் அதிக நேரம் பேசல. ஒரே ஒரு கருத்து, இன்றைக்கு மோடியினுடைய ஆட்சி பத்து ஆண்டு காலம் நிறைவேறப் போகிறது. ஆனால் இங்கே இருக்கின்ற தாய்மார்கள் அவரிடம் நான் ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன். நீங்கள் உபயோகிக்கின்ற இன்றைக்கு தமிழ்நா இன்றைக்கு இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட எண்பது கோடி மக்கள் நீங்கள் பயன்படுத்துகின்ற சமையல் எரிவாயுனுடைய விலை இன்றைக்கு சம கேஸ் சொன்னா தெரியும் எவ்வளவு ரூபா உங்களுக்கு சொல்லுங்க. சமையல் எரிவாயுனுடைய விலை எவ்வளவு? ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி இருநூறு ரூபாய். இதே சமையல் எரிவாயுனுடைய விலை என்பது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நம்முடைய அன்னை சோனியா காந்தி அம்மருடைய அம்மையாருடைய வழிகாட்டுதலில் டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சியில் எவ்வளவு விலை இருந்து தெரியுமா உங்களுக்கு? வெறும் நானூறு ரூபா. ஆனால் இன்றைக்கு உலக சந்தையில் கச்சா எண்ணெயினுடைய விலை என்பது இன்றைக்கு குறைந்திருக்கிறது. அன்றைக்கு நூற்றி எண்பது டாலர் வரைக்கும் போச்சு. ஆகவே இதுதான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. ஆகவே இன்றைக்கு இருக்கின்ற மத்தியில் இருக்கின்ற மோடி அரசாங்கம் எந்த விதத்திலும் மக்களுக்கு நல்ல அரசாக இல்லை. இன்றைக்கு மக்கள் நன்றாக இருக்கின்றார்கள் என்று கேட்டால் கிடையாது. இன்றைக்கு இளம் பெண்கள் மணிப்பூர் மாநிலத்தை எடுத்து பார்த்தால் தெரியும் எவ்வளவு பாலியல் பலாத்காரம் நடந்ததெல்லாம் தெரியும். ஆகவே இங்கு இங்கே இருக்கின்ற அன்பு தாய்மார்கள் இன்றைக்கு சொல்வார்கள், அதாவது ஒரு காலகட்டத்தில் ஆண்கள் தான் பெண்களை பாதுகாக்கக்கூடிய அளவில் இருந்தது இருந்தது. ஆனால் இன்றைக்கு பெண்கள் ஆண்களை பாதுகாக்கக்கூடிய அளவில் இன்றைக்கு காவல்துறையில் சிறப்பாக இன்னைக்கு இன்னைக்கு பெண்கள் வந்து பணியாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு ஆண்களுக்கு இணையாக பெண்களும் இருக்கின்றார்கள். அதே போல் நம்முடைய தலைவர் ரா ராஜீவ்காந்தி அவர்கள்தான் முப்பத்தி மூன்று விழுக்காடு மகளிர் இடஒதுக்கீடு கொண்டு வருவோம் என்று அன்றைக்கு சோனியா காந்தி அம்மையாருடைய கனவு ரெண்டாயிரத்தி பத்தாம் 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 ஆண்டு அன்றைக்கு நம்முடைய சட்டம் பாராளுமன்றத்தில் அந்த சட்டத்தை இயற்றினார்கள். மேல மேல் சபையில் அந்த சட்டம் நிறைவேறியது. ஆனால் பாராளுமன்றத்தில் நிறைவேறவில்லை.
ஆகவே தொடர்ந்து இன்றைக்கு ஊராட்சிகளில் ஐம்பது விழுக்காடு ஆண்களுக்கு இணையாக பெண்கள் போட்டியிடுகிறார்கள் என்று சொன்னால் அதை கொண்டு வந்தவர் ராஜீவ்காந்தி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே காங்கிரசுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இந்தியாவினுடைய ஜனநாயகம், நம்முடைய குரல் வலை, நீங்கள் ஒரு மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு ஜாதியை பின்பற்றுபவர்களாக இருக்கலாம், அல்லது பல்வேறு மொழிகளை பேசக்கூடியவர்கள். ஆனால் இவற்றையெல்லாம் பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி பாசிச ஒரு மோடி அரசு இருக்கிறது. அதை கவனமாக நீங்கள் வரக்கூடிய பாராளுமன்றத்தில் நீங்கள் அதற்கான விடையை கொடுக்க வேண்டும். நம்முடைய தலைவர் rahul gandhi அவர்கள் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று பிரதமர் நாற்காலியில் உட்காருவதற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பு தேவை என்பதை சொல்லி எனக்கு இந்த நேரத்தில் என்னையும் நீங்கள் அழைத்து பெருமைப்படுத்தியதற்கு இங்கே இருக்கின்ற மகளிர் congress உண்மையாகவே அன்பு சகோதரிகள் இரவும் பகலுமாக உழைத்து அதற்கு பின்னால் ஆண்கள் இருந்தாலும் கூட அவர்கள் இதை மிகச்சிறப்பான முறையில் இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் மகளிர் congress மாநாடை நடத்தியிருக்கின்றார்கள். இதன் மூலம் வரக்கூடிய காலங்களில் அவர்களுக்கு உயர்ந்த இடம் கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.